Thaiveedu, February 2024. எதை செய்தாலும் உறுதியுடன் செய்யுங்கள். எழுதியவர் சி. நற்குணலிங்கம். வாசிப்பவர் R. சத்தியப்பிரியா. ஒரு முறைதான் வாழ்க்கை. இதனை தொலைத்து விடாதிருக்க வாழும் அவசரத்தில் வாழ்வை தவற விடாதீர்கள். தவறவிடின் தோல்விகளை சந்திக்க நேரிடும். தோல்வியின் வலியை மறக்க வெற்றியின் வழியை உறுதியுடன் தேடுங்கள். முக்கியமான வேலைகளை செய்யும் போது உங்கள் கவனத்தை சிதறடித்தல் மற்றும் கட்டுப்பாடான உணவு முறையில் இருக்கும் போது அதை மீற தூண்டுதல் போன்ற நம் சுய கட்டுப்பாட்டை சோதிக்கவே வடிவமைக்கப்பட்டதாக தோன்றும் சில கோரமான நாட்களை நாம் அனைவரும் எதிர்கொள்கிறோம். இது போன்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் உங்கள் மன உறுதியை நீங்கள் நம்பியிருப்பீர்கள். குறுகிய கால தூண்டுதல்களை தவிர்ப்பதற்கும் தேவையற்ற எண்ணங்கள், உணர்வுகள் அல்லது தூண்டுதல்களில் சிக்காமல் இருப்பதற்கான திறனை மன உறுதி என உளவியலாளர்கள் வரையறுக்கின்றனர். வினைத்திட்பம் என்பது ஒருவரின் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. ஒரு தொழிலில் உறுதி என்பது அதை செய்பவர் மன உறுதிதான், மற்றவையெல்லாம் அதற்கு ஈடாகாது. சிலர் மற்றவர்களை விட எதை செய்தாலும் உறுதியுடன் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். உதாரணமாக, ஆரோக்கியமற்ற நொறுக்கு தீனியை எடுக்க மாட்டார்கள். தொலைக்காட்சியின் தூண்டுதல்களுக்குள் அகப்பட மாட்டார்கள். உடற்பயிற்சியை தவறாது மேற்கொள்வார்கள். எவ்வளவு கடினமான சூழல் இருந்தாலும் தவறாமல் காரியங்களை உறுதியாக செய்வார்கள். சுயக்கட்டுப்பாடு மற்றும் மனக்கவனம் ஆகியவை மனநிலையால் தீர்மானிக்கப்படும் நிலையில் ஆரோக்கியம், திறனாற்றல் மற்றும் மகிழ்ச்சியுடன் அதிக மன உறுதியை உருவாக்குவதற்கான சிறந்த உத்திகளை நாம் கையாள வேண்டும். இதில் கஞ்சத்தனத்தை காட்டக்கூடாது. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் போது அதற்கு தீர்வு காண்பதற்கு இரு வழிகள் புலப்படும். மதில் மேல் ஏறிய பூனை போல அந்த பக்கம் செல்லவா இந்த பக்கம் செல்லவா என்ற தடுமாற்றம் ஏற்படும். ஏதாவது ஒரு முடிவு எடுத்துத்தான் ஆக வேண்டும். அப்போது நிதானமாக சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். முடிவை எடுத்துவிட்டு பின்னர் மனதை குழப்பக்கூடாது. எடுத்த முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிடும் போது நாம் சரியான இலக்கை நோக்கித்தான் பயணிக்கிறோமா என்று யோசித்து செயற்பட வேண்டும். அவ்வாறு உறுதியாக தேர்ந்தெடுக்கும் சரியான பாதைதான் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும். சமீப காலம் வரை நடைமுறையிலிருந்த உளவியல் கோட்பாடு மன உறுதியை மின்கலத்துடன் ஒப்பிட்டது. நீங்கள் முழு மன உறுதியுடன் ஒரு நாளை தொடங்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள் அல்லது நடத்தையை கட்டுப்படுத்தும் போது அந்த மின்கலத்தின் ஆற்றல் குறைகிறது. ஓய்வெடுக்கவோ அல்லது உங்களை புதுப்பித்துக் கொள்ளவோ வாய்ப்பில்லாத போது குறைவான மின்கல ஆற்றலிலேயே நீங்கள் இயங்குகிறீர்கள்.
இதனால் உங்கள் பொறுமை மற்றும் கவனத்தை பேணுவதும் நீங்கள் தூண்டப்படுதலை தடுப்பதும் மிகவும் கடினம். அதிக சுய கட்டுப்பாடு கொண்டவர்கள் ஆரம்பத்தில் அதிகமான உறுதியை கொண்டிருக்கலாம். ஆனால் அழுத்தமான சூழலில் இருக்கும்போது அவர்களும் சோர்வடைவார்கள். உளவியலாளர் வெரோனிகா ஜாப் இந்த கோட்பாட்டினை கேள்விக்கு உள்ளாக்கும் வகையில் ஓர் ஆய்வு முடிவை வெளியிட்டார். சுய கட்டுப்பாடு குறைதல் மக்களின் நம்பிக்கைகளை சார்ந்தது என்பது அவரது வாதம். தீவிரமான மனசெயற்பாடு உங்கள் ஆற்றலை தீர்ந்து போகச் செய்யும். அதன் பின் நீங்கள் மீண்டும் உங்களை புதுப்பிக்க வேண்டும். நீங்கள் ஒரு வலுவான தூண்டுதலை நிராகரித்தால் நீங்கள் பலமடைவீர்கள். மேலும் புதிய தூண்டுதலையும் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியும். உங்கள் மன உறுதி தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது. கடுமையான மன ஆற்றல் செலவழிப்பிற்கு பின்னரும் நீங்கள் தொடர்ந்து செயற்படலாம். நீங்கள் உறுதியாக செயற்பட நேரத்தை நினைவில் வைத்துக் கொள்வது உங்கள் மனநிலையை மாற்றுவதற்கான ஒரு பயனுள்ள உத்தி. உடனடியாக அற்புதங்கள் நிகழ வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. விடாமுயற்சியுடன் உறுதியாக செய்தால் எதிலும் வெற்றி நிச்சயம். எந்த ஒரு விடயத்திலும் நன்மைகளை மட்டுமே எடை போடக்கூடாது. தீமைகளை கடந்து செல்லவும் கற்றுக்கொள்ள வேண்டும். பின்வாங்கக்கூடாது. பின்வாங்கினால் அது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்பு வீணே. மற்றவர்கள் நம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் மதிப்பும் மரியாதையும் கேள்விக்குறியாகிவிடும். நம் அறிவு மட்டுமே நம் ஆசான். எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற வள்ளுவர் வாக்கிற்கு ஏற்ப செய்யத்தகுந்த செயலை நன்கு சிந்தித்த பின் துணிந்து தொடங்க வேண்டும். எல்லோருடைய வாழ்விலும் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் தடுமாற்றம் தோன்றும். அப்போது நாம் நிதானித்து உறுதியுடன் சரியான பாதையை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். ஹென்றி ஃபோர்ட் என்பவர் உலக பணக்காரர்களில் தன்னிகரற்றவராக விளங்கினார். அவரது வெற்றிக்கான ரகசியம் செயல், செயல், செயல் மட்டுமே. ஒவ்வொரு நிமிடத்தையும் உழைப்பாக மாற்றி உறுதியாக செயற்பட்டவர். ஒரு செயலை செய்ய முடியும் என உறுதியாக முதலில் நீங்கள் நம்ப வேண்டும். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருங்கள். பணமா, புகழா, வெற்றியா, நிம்மதியான வாழ்க்கையா, அது எதுவாக இருந்தாலும் அதற்கான காரணத்தையும் நீங்கள் உணர்வளவில் தெளிவாக வைத்திருக்க வேண்டும். இவற்றில் நீங்கள் எடுத்த விடயத்திற்கான நேர்மையான உழைப்பை பாடுபட்டு அதை அடைந்தே தீருவேன் என்ற உறுதியான நிலைப்பாடு உங்களுக்கு இருந்தால் அதை கூர்மைப்படுத்தி அதற்காக ஒவ்வொரு நிமிடத்தையும் செலவிடுங்கள். சிந்தனை, செயல் எல்லாமே அதை நோக்கியே இருக்க வேண்டும். உழைப்பின் சிறப்பை உணர்ந்து முன்னேற்ற பாதைக்கான உங்களது வேலைகளை ஈடுபாட்டுடன் உறுதியுடன் செய்யுங்கள். நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை பெறுவீர்கள். தீவிரத்தன்மை அல்லது ஒற்றை தன்மையுடன் உறுதியுடன் உங்கள் இலக்கை நோக்கி ஒவ்வொரு அடியாக கவனமாக எடுத்து வைத்தால் நிச்சயம் வெற்றிதான். நேர்மையான எண்ணங்களுடன் இருப்பது நல்லதுதான். ஆனால் எதை செய்தாலும் உறுதியுடனான செயலூக்கம்தான் உங்கள் வெற்றியின் படிகளில் பயணிக்க செய்யும்.
பயணிக்கும் போது ஒருபோதும் திரும்பி பார்க்காதீர்கள். காரணம், இடர்பாடுகளை நினைத்து பாதி வழியில் திகைத்து நின்றீர்களெனின் தோல்வியின் முதல் நிலை உங்களுக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம். உயர பறத்தலே உங்கள் ஒரே தாரக மந்திரமாக இருக்க வேண்டும். எந்தெந்த நேரத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதில் தெளிவும் உறுதியும் வேண்டும். நீங்கள் எந்த தொழிலை தேர்ந்தெடுத்து செய்வதாக இருந்தாலும் சரி, அது உங்கள் மனதுக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும். வேலை வேறு, வாழ்க்கை வேறு அல்ல, எல்லாமே ஒன்றுதான் என்ற மனப்பான்மை மிகவும் முக்கியம். நமக்கு பிடித்த செயலை செய்யும் போது இயல்பாகவே நாம் அதை முழு மனதுடனும் உறுதியுடனும் செய்து முடிப்போம். உங்கள் தொழிலை நீங்கள் எவ்வாறு நடத்துகிறீர்களோ அது உங்களை அவ்வாறே நடத்தும். மனிதரை இவ்வுலகில் வாழ வைப்பதுவும் வழிநடத்துவதும் அவரது உறுதியான நம்பிக்கையே. நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதும் என எல்லாம் நம்பிக்கை சார்ந்தது. இதை எந்த அளவிற்கு நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் மனது பக்குவப்படும். எதையும் எதிர்க்க எதிர்க்கத்தான் அது முரண்டு பிடித்து வலுப்படுத்திக் கொள்ளும். ஏற்றுக்கொண்டு விட்டால் அது தானாக அடங்கிவிடும். முதலில் இது சிரமமாக இருந்தாலும் உங்களது உறுதியை பொறுத்து சிறிது நாட்களில் அது தனக்கான வழியை அதுவே வகுத்து கொண்டு எண்ண ஓட்டங்கள் அமைதி பெறத் தொடங்கும். எதை செய்தாலும் உறுதியுடன் செயலாற்றார் மூடர். அவரது மூடத்தனத்தால் பிறருக்கு மூட்டை பூச்சியாகி தொல்லையாகிறார். உறுதியற்றவர் வாழ்வோ படுகுழி. அதன் ஆழத்தில் கடலடியும் குறைவுதான். உறுதியுடன் துணிந்தவருக்கு துக்கமில்லை. துணிந்தவருக்கு சமுத்திரம் முழங்கால் மட்டம் என்பார்கள். ஒரு காரியத்தில் இறங்கி செயற்பட வேண்டும் என்ற துணிவு வந்துவிட்டால் எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் மலைப்பாக இருக்காது. ஆதலால் முனைப்போடு உறுதியுடன் களத்தில் இறங்கி வேலை செய்வார்கள். இடையில் எந்த சக்தியாலும் அவர்களை தடுத்து நிறுத்திவிட முடியாது. செயலில் உறுதியாக இருக்க மனதில் துணிவு வேண்டும். சொன்னதை சொன்னபடி செய்யவும் எண்ணியதை எண்ணியபடி அடையவும் மன உறுதியே முதன்மையானது. உறுதியோடு ஈடுபடாததால் தான் நாம் பின்தள்ளப்படுகிறோம். எத்தனையோ இடங்களில் ஒதுங்கி ஒதுங்கி நின்று நம் உண்மை முகத்தை தொலைத்திருப்போம். எப்போதுமே ஒரு செயலில் இறங்கும் போது 1000 கேள்விகள் நம் முன்வந்து நிற்கும். இம்மனவோட்டத்திற்கு தடையிட்டுவிட்டு உறுதியுடன் செயலில் இறங்க வேண்டும். எதை விதைக்கிறோமோ அதுதான் விளையும். நல்ல எண்ணத்தை விதைத்தால் நல்ல செயல் விளையும். ஆகவே நல்லதை எண்ணவும் அதை செயற்படுத்தவும் தேவையான வலிமையும் உறுதியும் உடைய நெஞ்சம் கேட்கிறார் பாரதி. ஒரு கதவு எவ்வளவுதான் உறுதியாக இருந்தாலும் ஒரு சின்ன தாழ்பால் இல்லை என்றால் அந்த கதவால் என்ன பயன் என்ற கேள்வியை எழுப்புபவர்களும் உண்டு. எவ்வளவுதான் நல்ல குணங்கள் இருந்தாலும் அறிவு முக்கியம். அறிவில்லாத நல்ல குணம் தாழ்பால் இல்லாத கதவு போல. எந்த செயலை செய்யும் போதும் சரியாகிவிடும் என்ற உறுதி கொள்வதுதான் இங்கு பலருக்கு ஆறுதல். எதையும் சாதிக்க விரும்பும் மனிதருக்கு உறுதியுடன் செயற்படுவதுதான் அற்புதமான ஆயுதம். இது உன் பெயரை மண்ணில் விதைக்கும் விதையாயிருக்கும். மாய உலகில் தொலைந்து போகாமல் வாழ எதிலும் உறுதியாக செயலாற்ற வேண்டும்.
இன்று வாழ்க்கை என்பது அவ்வளவு சுலபமானதல்ல. ஒருவர் அறிவாளியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தை விட எவரையும் அறியாமல் காயப்படுத்திவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். மனத்தெளிவுடன் உறுதியாக மேற்கொண்ட காரியத்தை காலம் கடத்தாமல் செய்வதே சிறப்பு. இதனை வள்ளுவர் கலங்காது கண்ட வினை கண் துலங்காது தூக்கம் கடிந்து செயல் என்றார். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். அதாவது உறுதியுடன் எண்ணிய காரியத்தை முடிப்பதில் திண்ணியராக இருந்தால் அவர்கள் எண்ணியவாறே முடிப்பார்கள் என்கிறார் வள்ளுவர். நன்றி.